வணக்கம். குளிர்காலம் வருவதால் உணவுக்கான கட்டுப்பாடுகள் அதிகமாகும். இந்த வீடியோவில் ஆரோக்கியமான உணவுகளை எவ்வாறு இன்றைக்கு வீடியோவில் குளிர்காலத்தில் ஆரோக்கியமான உணவுகள் பற்றி பேசுவோம். psoriasis பாதிக்காமல் சுவை, ஊட்டச்சத்து தரும் உணவுகள் முக்கியம். முதலில் ஓட்மீல், ஃப்ளெக்ஸ் விதைகள். ஓட்மீல் நார்ச்சத்தில் செறிந்தது, குடலுக்கு நல்லது. ஃப்ளெக்ஸ் எடை குறைக்கும். இனிப்பு உருளைக்கிழங்கு, அவோகாடோ சேர்க்கலாம், அவை தோலுக்கு நல்லது. பாதாம் பால், சியா விதைகள் புட்டிங், பால் மாற்று. சியா ஓமேகா த்ரீ கொண்டது. டோஃபு, பசலை கீரை, மஞ்சள் சாலட், டோஃபு பனீர் மாற்று, மஞ்சள் அழற்சி எதிர்ப்பு. இந்த உணவுகள் psoriasis மேம்படுத்தும். இன்று தொடங்குங்கள். நன்றி. ஃப்ளெக்ஸ் விதைகள் பற்றி பேசினால், ஃப்ளெக்ஸ் விதைகள் உங்கள் எடை குறைப்பில் உதவுவதற்கும் மெட்டபாலிசத்தை மேம்படுத்துவதற்கும் பொறுப்பானவை. இதில் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ உள்ளது. மேலும் இது மூன்று முக்கிய பண்புகளை கொண்டது. இது அழற்சியை குறைக்கும் மற்றும் உங்கள் அனைத்து ஊட்டச்சத்துக்களை வைட்டமின் ஏ மற்றும் ஈயை வழங்கும். எனவே நீங்கள் இதை சாவ்கான் இல் சேர்க்கலாம். இரண்டாவது தேர்வாக இனிப்பு உருளைக்கிழங்கு மற்றும் அவோகாடோவை சேர்க்கலாம். இனிப்பு உருளைக்கிழங்கு வைட்டமின் ஏயில் செறியுள்ளதால் இது தோலின் பழுதுகளை சரி செய்யும் மற்றும் குணமாக்கும் பணியில் நல்ல பங்கு வகிக்கிறது. இது பீட்டா கரோட்டீனில் உள்ளது. இது எளிதாக வைட்டமின் ஏயாக மாற்றப்படுகிறது. எனவே குறைபாடுகள் ஏற்படாது. அவோகாடோ என்பது புரோபயோடிக் ஆகும். இது கொலிட்டிஸ் மற்றும் இழுத்தல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. இது உங்கள் குடலுக்கு நல்லது, ஆரோக்கியமான பாக்டீரியாவை ஊக்குவிக்கும் மற்றும் அழற்சியை குறைக்கும். அடுத்தது பாதாம் பால் மற்றும் சியா விதைகள் கொண்ட புட்டிங். இது பால் தயாரிப்புகளுக்கு ஒரு சிறந்த மாற்றமாகும். பாதாம் பாலை தயாரிக்கும் போது அது காய்ச்சப்பட்டிருக்க வேண்டும். பாதாம் பாலை தயாரித்த பிறகு அதில் சியா விதைகளை சேர்க்கலாம். ஏனெனில் இதில் ஓமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது உங்கள் ஊட்டச்சத்துக்களை வழங்கும் மற்றும் எடை குறைப்பில் உதவும். எனவே நீங்கள் அதிக எடையுடன் இருந்தால் இது உங்கள் எடை நிர்வாகத்தை ஊக்குவிக்கும். ஓமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் தோலின் பழுதுகளை சரி செய்யவும் குணமாக்கவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போது நீங்கள் டோஃபு, பசலைக்கீரை மற்றும் மஞ்சள் சாலட் பற்றி பேசலாம். டோஃபு என்பது பனீர் மற்றும் மற்ற பால் தயாரிப்புகளுக்கு ஒரு நல்ல மாற்றமாகும். இது புரதம் மற்றும் இரும்பில் செறியுள்ளதால் இது உங்கள் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை வழங்கும். மஞ்சள் என்பது எதிர்ப்பு அழற்சி பண்புகளை கொண்டது. இது உங்கள் தோலின் பழுதுகளை சரி செய்யவும் குணமாக்கவும் உதவுகிறது. இந்த அனைத்து ஆரோக்கியமான உணவுகளை உங்கள் காலை உணவாக சேர்க்கலாம். இது உங்கள் psoriasis நிலையை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் மொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இப்போது நீங்கள் இவற்றை பயன்படுத்தி உங்கள் காலை உணவை ஆரோக்கியமாகவும் சுவையானதாகவும் மாற்றலாம். நீங்கள் இவற்றை பயன்படுத்தி உங்கள் உணவுகளை மாற்றினால் உங்கள் தோல் விரைவில் குணமாகும். மேலும் நீங்கள் எளிதாக உணர்வீர்கள். இப்போது நீங்கள் இன்று முதல் இதை பயன்படுத்தத் தொடங்குங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கவும். நன்றி. கவனமாக இருங்கள். எனவே நான் உங்களுக்கு வழங்கும் இந்த ஆரோக்கியமான தேர்வுகள் அனைத்தும் உங்கள் காலை உணவுக்கானவை.
நீங்கள் உங்கள் காலை உணவை ஆரோக்கியமான தேர்வுகளால் மாற்றலாம். இதனால் உங்கள் psoriasis மீட்பு சிறப்பாக இருக்கும். இது மட்டுமல்ல, உங்கள் மொத்த நலனையும் மேம்படுத்த வேண்டும். மேலும் உங்கள் சிறிய சிறிய கனிம மற்றும் வைட்டமின் குறைபாடுகளை பூர்த்தி செய்யும். இறுதியாக நீங்கள் டோஃபு, பசலைக்கீரை மற்றும் மஞ்சள் கொண்ட சாலட் எடுத்துக்கொள்ளலாம். டோஃபு என்பது பனீர் மற்றும் மற்ற பால் தயாரிப்புகளுக்கு ஒரு நல்ல மாற்றமாகும். மேலும் இது நார்ச்சத்தியில் செறியுள்ளதால் இது உங்கள் உடலுக்கு தேவையான புரதத்தை வழங்கும். பசலை கீரையில் இரும்பு மற்றும் வைட்டமின் ஏ உள்ளது, எனவே உங்கள் குறைபாடுகளை பூர்த்தி செய்யும். மஞ்சள் என்பது இயற்கை எதிர்ப்பு அழற்சி பண்புகளை கொண்டது. இது உங்கள் தோலின் செல்களில் ஏற்படும் அழற்சியை குறைக்கும் மற்றும் தோல் குணமாக்குவதில் உதவுகிறது. இந்த அனைத்து தேர்வுகளை உங்கள் காலை உணவாக சேர்க்கலாம். இதனால் உங்கள் காலை உணவு ஆரோக்கியமாகவும் ஊட்டச்சத்து நிறைந்ததாகவும் இருக்கும். நோயாளிகள் பலர் கூறுகிறார்கள், எல்லா உணவுகளும் நிறுத்தப்பட்டுள்ளன, இப்போது நாம் என்ன சாப்பிட வேண்டும்? எனவே நீங்கள் இந்த உணவுகளை உட்கொள்வதை தொடங்கினால் நீங்கள் தினசரி எளிதாக உணர்வீர்கள். உங்கள் தோல் விரைவில் குணமாகும். மேலும் இது உங்கள் தோலின் குணமடையவும் ஊட்டச்சத்து மதிப்பை வழங்கவும் உதவும். இன்று முதல் இதை பயன்படுத்தத் தொடங்குங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிக்கவும். நீங்கள் என்ன சாப்பிட வேண்டும் அல்லது நீங்கள் எவ்வாறு சாப்பிடலாம் அல்லது நீங்கள் எவ்வாறு தேர்வுகளை எடுக்கலாம் என்பதை பற்றி எங்களுக்கு கூறுங்கள். இதனால் நாங்கள் உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க உதவலாம் மற்றும் உங்கள் psoriasis குணமாக்க உதவலாம். எனவே நீங்கள் இதை செய்ய முடியவில்லை என்றால் கீழே உள்ள எண்ணிற்கு என்னுடைய குழுவுடன் தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்களை சந்திக்க வரவும் உங்கள் சோராயசிஸை குணமாக்கவும். நன்றி, கவனமாக இருங்கள்.